Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நாயகனுக்கு பிறகு உலகநாயகன் kamalhaasan Maniratnam இணைந்து வழங்கக்கூடிய Thuglife திரைப்படம். மாஸ்டர் ஆஃப் பிளானிங் அப்படின்னு Maniratnam த்தை சொல்லுவாங்க. ஒரு படம் எடுக்க போறாருன்னா தெளிவா அந்த படம் கிளீனா அந்த கதை, திரைக்கதை, எங்க ஷூட்டிங் எடுக்கணும், என்ன பண்ணணும்னு எல்லாத்தையும் தெளிவா பிளான் பண்ணிட்டு இறங்கக்கூடியவர் இயக்குனர் Maniratnam. ஸோ அவர் பொன்னியின் செல்வன் ரெண்டு பாகத்தையுமே நூத்தி முப்பது நாள்ல எடுத்து முடிச்சிருக்காருன்னா அவர் எவ்வளவு பெரிய பிளானிங் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த ப படத்தை பொறுத்தவரைய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆல்ரெடி எடுத்து முடிச்சிட்டார் தக் லைஃபை. எடுத்து முடிச்சது மட்டும் இல்லாமல் உலகநாயகன் kamalhaasan மற்றும் STR அவங்களுடைய பாகங்களுக்கு வந்து டப்பிங்கும் பேசி முடிச்சுட்டாங்க. இப்ப என்னன்னா அடுத்த ஷெட்யூல் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்த் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. உலகநாயகன் indian டூ படத்துக்கு பிறகு அந்த ப்ரொமோஷன்லாம் பண்ணி முடிச்ச பிறகு, கல்கி படத்துடைய ப்ரொமோஷன்லாம் முடித்த பிறகு இப்ப வந்து ஒரு ஒரு சின்ன ரெஸ்ட்டுக்கு அப்புறமாக அவர் வந்து ரஷ்யா கிளம்ப தயாராகிட்டாரு. ஆகஸ்ட் ஃபிஃப்த்ல இருந்து ரஷ்யால படப்பிடிப்பு. உலகநாயகன் kamalhaasan, சிம்பு, Trisha இவங்க எல்லாருமே பங்கு பெறக்கூடிய காட்சியெல்லாம் அங்க படமாக்க போற போறதாக தகவல்கள்லாம் வருது. சமீபத்துல நேத்துக்குன்னு நினைக்கிறேன் உல இவர் நம்ம ரோபோ shankar பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் எப்படின்னா இந்த உலகநாயகன் சம்பந்தமா, indian டூ சம்பந்தமா இவங்கெல்லாம் நெகட்டிவிட்டி பரப்புனதுக்கெல்லாம் ஒரு அடி அடிச்சாரு பட்டு பட்டுன்னு. அப்புறம் இந்த விருமாண்டி ஷோ, அந்த ஷோ வந்து எப்படி கொண்டாடணும், ஏன்னா வேற மத்த எல்லாரும் போடுற படத்தை நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கமலா தேட்டர் ஓனர் விஷ்ணு அந்த அவர்கிட்ட பேசியிருக்காரு. இந்த படம் நம்ம விருமாண்டி போடணும் அப்படின்னு. விருமாண்டி போட்டா கூட்டம் வருமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. போட்ட உடனே உடனே வரும்பா அப்படின்ன உடனே அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, நவம்பர் ஏழு நவம்பர் ஏழாம் தேதி காலையில ஒரு ஷோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ஏழு மணிக்கு ஒரு ஷோ ஓபன் பண்ணியிருக்காங்க. பார்த்தா இமீடியட்டா அவர் மேலேருந்து பேசிட்டு கீழே வர்றதுக்குள்ள அந்த ஷோ ஃபுல்லு. அப்ப ஏழாம் தேதி காலையில ஃபுல்லு அப்படின்னா அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, சரி அப்ப முத நாளே ஆரம்பிச்சிருவோம், முத நாள் நைட்டு ஆரம்பிச்சிருவோம், ஆறாம் தேதி நைட்டு ஆரம்பிச்சா என்ன, அதான் ரசிகர்கள் பார்க்க தயாரா இருக்காங்களா, அப்ப ஆறாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பிப்போம், எட்டு மணி இல்ல ஒன்பது மணிக்கு ஒரு ஷோ போடுவோம் அப்படின்ன உடனே அது ஒன்பது மணி ஷோ ஓபன் பண்ணியிருக்காங்க. அது ஆரம்பிச்ச உடனே ஃபுல்லு, எல்லா டிக்கெட்டும் வித்து போச்சு. ஒன்பது மணி வித்து போச்சு. அப்ப ஆறு மணிக்கு போட்டா என்ன, ஆறு மணிக்கு ஒரு ஷோ போடுவோம்னா ஆறு மணிக்கு போட்டிருக்காங்க, ஆறு மணி ஷோ வித்து போச்சு. சரி அப்ப மூணு மணிக்கே கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஆறு ஏழு எட்டு மூணு நாள், முதல் நாள் தாரத்தப்பட்ட, ரெண்டாவது நாள் டிஜே, ஒரு நாள் வந்து வான வேடிக்கை வெடிய போட்டு பயங்கரமா கொண்டாடி தீர்த்துட்டாங்க. சோ அந்த மாதிரி உலகநாயகன் ரசிகர்கள் அப்படின்னாலே அவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவு ஒரு ஒரு லாயல் ஃபேன் பேஸ், மாறவே மாட்டாங்க. ஒன்ஸ் அ உலகநாயகன் ஃபேன், அவன் வந்து சின்ன வயசுல ஒருத்தன் உலகநாயகன் ஃபேன் ஆனான்னா அவன் வந்து இறுதி வரை அவன் வந்து உலகநாயகன் ஃபேனா தான் இருப்பான், மாறுற பேச்சே கிடையாது வேற ஒரு இதுக்கு போறதுக்கு. ஏன்னா நமக்கு எல்லாமே இங்க இருக்கு. அதாவது ஒரு மாறுபட்ட நடிப்பா இருந்தாலும் சரி, ஒரு அழகான தோற்றமா இருந்தாலும் சரி, டான்ஸா இருந்தாலும் சரி, ஃபைட்டா இருந்தாலும் சரி, ஸ்கிரீன் பிளேயா இருந்தாலும் சரி, ஒரு சமூக பிரக்ஞையா இருந்தாலும் சரி, அதாவது உலகநாயகன்கிறவர் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, அவரை மீறி வேற ஒருத்தர் யாருமே கிடையாது. ஸோ ஒருத்தர் வேர்ல்டுலே பெஸ்டா ஒருத்தர் இருக்காரு, அவரை விட்டுட்டு எதுக்கு நம்ம வேற ஒருத்தர்கிட்ட போக போறோம்? ஸோ நம்ம ரசனை எப்பொழுதுமே அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு நடிகர் சூர்யாவுடைய பிறந்த நாள். ஸோ பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரொம்ப பயங்கரமா எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ண Kanguva. ஸோ Kanguva திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த ஃபயர் சாங்ஸ் ஆதி நெருப்பே அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. மகாலிங்கம் பாடியிருக்காரு அந்த பாட்டை. மகாலிங்கம், செந்தில் கணேஷ் இவங்கெல்லாம் அந்த நாட்டுப்புற கலைஞர்கள், அந்த மாதிரி கலைஞர்கள்லாம் பாடியிருக்காங்க. இசை வந்து DSP தேவிஸ்ரீ பிரசாத், பாடலை வந்து விவேகா எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு ட்ரைபல் சாங், அதாவது ஆதிகால பழங்குடியினர் இந்த ட்ரைபல்ஸ் அவங்க பாடக்கூடிய ஒரு பாடலா இருக்கு. முத முதல்ல வந்து மனிதர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு திருப்புமுனை அப்படிங்கிறது வந்து நெருப்பை கண்டுபிடிச்சது. நெருப்பு, அதுக்கப்புறம் சக்கரம், இதெல்லாம் தான் இந்த எவல்யூஷன்ல வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அதனால அவங்க அந்த நெருப்பை வச்சு ஒரு பாட்டு, ஏன்னா நெருப்புக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஃபுட்டை வந்து சமைக்க கத்துக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் நெருப்பு, நீர், நெருப்பு, அந்த இது அந்த பஞ்சபூதங்களையும் கும்பிடுறதுங்கிறது பழைய காலத்துல இருந்தது. அதனால அவங்க ஒரு திருவிழா மாதிரியான ஒரு சாங்கு, ஒரு ஒரு பாட்டு. அது என்ன பிரச்சனை அந்த பாட்டுலன்னா, ஒரு ஏற்ற இறக்கமே இல்லாம ஒரே மாதிரி இருக்கு. நீங்க சொல்லலாம், ஆர்கியூ பண்ணலாம், ஆதி மனிதனுக்கு இசையெல்லாம் பெருசா தெரியாது, அவன் கூட்டமா சேர்ந்து கத்திருப்பான், அது இப்படிதான் இருக்கும். அதுல வந்து நீங்க ஒரு கர்நாடக சங்கீத ஒரு பண்டிதர் மாதிரி நீங்க ஏற்ற இறக்கம், அப்ப என்ன ஸ்ருதியில பாடுறது, ஹை பிச்சு லோ பிச் எல்லாம் அதுல கொண்டு வர முடியாதுன்னு ஆர்கியூ பண்ணலாம். பட் ஒரு சினிமா பாடல் அது கேட்ட உடனே கேட்சியா இருக்கணும், வரிகள் கேட்சியா இருக்கணும், நம்ம மனசுல உடனே ஏறணும் அப்படின்னா, அதுவும் ஃபர்ஸ்ட் சிங்கிளா வருது, ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய படம், ரெண்டு பார்ட்டா வரக்கூடிய படம், அதுல முதல் பார்ட்டா வருது. அதுல ஒரு போர்ஷன் இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் இருக்கு, ஒன்னு கரண்ட் இருக்குங்கிறப்ப அது எடுத்தோடனே ஒரு பயங்கர சிக்ஸர் அடிக்க வேண்டாமா? இப்ப இப்ப indian டூ பாட்டை நக்கல் அடிக்கிறாங்க, தாத்தா வராரு அப்படின்னு பாட்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த பாட்டு ஹிட்டு, தாத்தா வராரு hit, comeback Indian hit, Para song hit, அதை நக்கல் அடிக்கிறாங்க. ஆனா இவங்க கோட்ல வந்திருக்கிற ரெண்டு பாட்டுமே சுத்தமா ஞாபகமே இல்லை, பயங்கர பிளாப் யுவன் சங்கர் ராஜா போட்டு. இப்ப DSP போட்டிருக்கிற இந்த பாட்டு பயங்கரம், ஏதோ அம்மன் கோயில் ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில்ல போடுற பாட்டு மாதிரி இருக்கு. சோ இந்த பாட்டும் சரியில்லை. இதெல்லாம் வந்து படத்துடைய எதிர்பார்ப்பை பெருமளவு காலி பண்ணியிருக்கு. இவங்க படத்தை எதிர்பார்ப்பை ஏ ஏத்துறதுக்காக செகண்ட் பார்ட் அதுல வந்து கார்த்தி வராரு, அந்த எண்டு வந்து கேமியோ ரோல் கார்த்தி பண்றாரு, செகண்ட் பார்ட்ல அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேஸ் ஆஃப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏத்து ஏத்துறாங்க. பார்ப்போம், படம் வர்றப்ப பார்ப்போம். இந்த பாட்டு வந்து காட்சி நல்லா இருக்கு, அதாவது விஷுவல் சூப்பரா இருக்கு. ஆனா பாடல் வந்து ஒரே மாதிரி ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைய எந்தவித சேஞ்சும் இல்லாமல் ஒரு மொனோட்டனஸா இருக்கு.
சிறுத்தை சிவா நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ் பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன், மார்க்கோ போலோ. ஸோ அதெல்லாம் பார்த்திருந்தாருன்னா அவருக்கு மங்கோலியன்ஸ், ஜங்கிஸ்கான், குப்லாய் கான் இவங்களை பத்திலாம் தெரிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்துல வந்து அவங்களெல்லாம் பார்பேரியன்ஸ் அப்படிம்பாங்க. பார்பேரியன்ஸ்னா காட்டுமிராண்டித்தனமா இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு கல்ச்சரே இல்லாத ஆட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க கிரீக்ஸ் அவங்களெல்லாம். ஸோ அதுலேருந்து இவர் இதுவாயிருப்பாருன்னு நினைக்கிறேன், இன்ஸ்பயர் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல வந்து நிறைய செங்கிஸ்கானுடைய போர் முறை அவங்க எப்படி நடத்துனாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். எனக்கு என்னமோ Kanguva நிச்சயமாக அதுலேருந்து சில விஷயங்களை அவங்க எடுத்து தான் இந்த கதை பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. ஜூலை இருபத்தாறு Dhanush நடித்த சன் பிக்சர்ஸ் உடைய Raayan படம் ரிலீஸு. ஸோ அந்த ராயனுடைய ஆடியோ லான்ச், அதுல வந்து அவர் போயஸ் கார்டன்ல வீட்டு வீட்டு வீடு வாங்கினதை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. ஏன் நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு வாங்கக்கூடாதா, ரோட்ல இருந்தா ரோட்லயே இருந்துடணுமா அப்படின்னு பேசினாரு. படத்துக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், ஏன் ஏன் கிரிஞ்சு பண்ற, உங்களெல்லாம் ஆடியோ லான்ச்ல பேச வர்றதே தப்புயா அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இன்னொரு பக்கம் ராயனுடைய அட்வான்ஸ் புக்கிங் பிரமாதமா இருக்கு. டே ஒன்னே புக்கிங் சூப்பரா ஒரு லட்சம் டிக்கெட்டுக்கு மேல போயிருக்கு. தமிழ் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் அவங்க புக்கிங் வந்திருக்கு நெருக்கி. Two point seven four crore day ஒன்னு மட்டுமே. ஸ்டேட் வைஸ் பார்த்தோம்னாலும் தமிழ்நாடு பிரமாதமா இருக்கு. தமிழ்நாடு, தெலுங்கு, தெலுங்கானா, இது இது ஆந்திர பிரதேஷ், அங்கேயும் நல்லா இருக்கு. தமிழ் வந்து நல்லா போயிருக்கு. ஸோ தொண்ணூத்தையா தொண்ணூத்தையாயிரத்தி அதாவது ஒரு லட்சம் டிக்கெட் வித்துருக்கு தமிழ்ல முத நாள் மட்டும். இப்ப இன்னும் அதிகமா போயிருக்கும். இங்க வந்து பதினோராயிரத்தி இருநூத்தி ஏழு டிக்கெட்டு. ஆல் இந்தியா வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி தொண்ணூறு டிக்கெட் வித்துருக்கு. ஸோ நெருக்கி மூணு கோடி முத நாள் மட்டும் டிக்கெட் புக்கிங்கு. இது வந்து Dhanush உடைய கேப்டன் மில்லரை பீட் பண்ணிடும் முத நாள் வசூல். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய ஓப்பனிங்கா இருக்கு. ஓவர்சீஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இது எவ்வளவு பெரிய ரெக்கார்டு வைக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஓவர்சீஸ்ல பெருசா டிக்கெட் வித்த மாதிரி தெரியல. இது வந்து ஏ சர்டிபிகேட் உள்ள படம், வயலன்ஸ் ஒரே ரத்தமான படம். பார்ப்போம் அது எப்படி வருது போக போக. நல்ல பயங்கரமான புக்கிங் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலலாம் எக்ஸலண்டா இருக்கு ஓப்பனிங்.